Sasikala, O P S, Sengottaiyan சந்திப்பு அண்ட் அதில் தினகரனும் இருக்கிறார். ஆனால் அவர் கொஞ்சம் சசிகலாவோடு இருந்தபோது இல்லை. இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க?
ஓபிஎஸ் அதிமுக ஒருங்கிணையுமான்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ் மட்டும்தான். டிடிவி எப்பயோ தனியாக போயிட்டார்.
போயிட்டாரு.
சசிகலா வந்து யாரும் கன்சிடரே பண்ணலை, அதுதான் ஃபேக்ட். அதிமுக ஒருங்கிணைதுன்னு நம்ம பேசும்பொழுது ஒவ்வொரு தடவையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, செங்கோட்டையனை நீக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ஆர்வம் காட்டாதது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். மற்றவங்களை நீக்கிறதுக்கும் செங்கோட்டை நீக்கிறதுக்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஓபிஎஸ் விவகாரத்தில் எடப்பாடி பிடிவாதமாக இருக்கிறார் என்று இன்று எடப்பாடியுடன் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் இல்லை, பல தலைவர்களே கருதுகிறார்கள்.
தென் மாவட்டங்களில் அதிமுக தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இழக்கிறது அப்படிங்கிற ஒரு கோணத்தில் எடுத்துட்டு
அது உண்மைங்க, கண்டிப்பாக ஒரு சேதாரம் இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் எடப்பாடிக்கு இந்த பிரிந்தவர்கள் ttv dhinakaran, O P S, Sasikala இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு செயல்பட போகிறாங்க.
இப்போ அதிமுகவில் இருந்த ஒருவர் திமுக தான் அடுத்த வரக்கூடிய தேர்தலையும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்வதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஒரு அதிமுக காரன் வாயிலேருந்து கணிப்பா கூட அது வராது.
ஓபிஎஸ் வந்து
என் வாயிலேருந்து வரலாம், உங்கள் வாயிலேருந்து வரலாம். அடுத்த தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும்னு ஒரு அதிமுக காரன் வாயிலேருந்து வரவே வராது. விருப்பமாகவும் வராது, கணிப்பாகவும் வராது. இது எப்போ வரும்னா எடப்பாடி மேலே இருக்கக்கூடிய தனிப்பட்ட கோபம், காழ்ப்புணர்ச்சி.
அறம் நாடு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக வாய்ப்பு இருக்கிறதா? அதிமுக அதாவது திமுக இரண்டு முறை தொடர்ந்து ஆட்சியில் அமர்ந்ததில்லை. திமுகவிற்கு சரியான ஒரு எதிர்க்கட்சி என்றால் அது அதிமுக தான் கடந்த கால தமிழக அரசியல் வரலாற்றில். அப்படிங்கும் பொழுது இந்த முறை அதிமுக ஆட்சியை பிடிக்குமா, வலுவான கூட்டணி அமைக்குமா அப்படின்னா முதல்ல அதிமுக ஒருங்கிணையுமாங்கிற கேள்வி தான் எல்லாருக்குள்ளேயும் இருந்தது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏன்னா இப்போ நேற்றைய தினம் சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் சந்திப்பு அண்ட் அதில் தினகரனும் இருக்கிறார். ஆனால் அவர் கொஞ்சம் சசிகலாவோடு இருந்தபோது இல்லை. இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? ஏதாவது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதிமுக ஒருங்கிணையுமான்னு நீங்கள் கேட்குறீங்க.
எஸ்,
ஓபிஎஸ் அதிமுக ஒருங்கிணையுமான்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஓபிஎஸ் மட்டும்தான். டிடிவி எப்பயோ தனியாக போயிட்டார்.
போயிட்டாரு.
சசிகலா வந்து அவங்கள வந்து யாரும் கன்சிடரே பண்ணலை, அதுதான் ஃபேக்ட். அதிமுக ஒருங்கிணைதுன்னு நம்ம பேசும்பொழுது ஒவ்வொரு தடவையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஓபிஎஸ் என்னவாவாருன்றது தான் பேசப்பட பொருளாக இருந்தது. இப்போ அதை தாண்டி வந்து அது டிடிவி, சசிகலா, செங்கோட்டையனும் சேர்ந்துக்கினார். உள்ளே இருந்துக்கினே அவர் வெளியில் இருக்கார்.
ஆமாம், செங்கோட்டையன் இன்னும் நீக்கலை, பட் ஆனாலும் வெளியே இருக்கு.
ஆமாம், அவர் உள்ளே வெளியே உள்ளே வெளியே விளையாட்டில் இருக்கார். அவர் உள்ளே இருக்காரான்னு அவருக்கு தெரியல, வெளியில் இருக்காரான்னு இவங்களுக்கும் தெரியல. அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. செங்கோட்டையனை நீக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ஆர்வம் காட்டாதது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க, நான் உட்பட நேற்று செங்கோட்டையன் அங்கே தேவர் நினைவிடத்தில் இருக்கும்பொழுது மாலையே இபிஎஸ் செங்கோட்டையனை நீக்கி விடுவார்னு எதிர்பார்த்தோம், நீக்கலை.
ஜெயந்தி
கா ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் காயை நகர்த்துறாருன்னு தோணுது. ஏன்னா மற்றவங்களை நீக்கிறதுக்கும் செங்கோட்டை நீக்கிறதுக்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னதான் ஒரு தனிப்பட்ட முறையில் பெரிய செல்வாக்கு இல்லாத ஒரு மனிதராக இருந்தாலும் அந்த பிராந்தியத்தில் மட்டும், ஈரோடில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் நிச்சயமாக அவரால் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முடியும். தனியாக நின்னாருன்னா ஜெயிக்க கூட முடியும் அவரால். அதை தாண்டி அவருக்கு செல்வாக்கு பெரிய அளவில் இல்லை. பட் ஸ்டில் செங்கோட்டையன் என்பவர் வந்து அதிமுகவுடைய ஸ்தாபன உறுப்பினர். இந்த மாதம் பதினேழாம் தேதி, அக்டோபர் முப்பத்தொன்று இன்னைக்கு பதினேழாம் தேதி அதிமுக நினைவு ஸ்தாபன தினம். ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் ஆரம்பித்தப்ப அதோட ஸ்தாபன உறுப்பினர்களில் ஒருவராக இருந்தவர் செங்கோட்டையன். யார் தலைவராக இருக்காங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக இருந்தவர். அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதன் பிறகு வந்து ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சசிகலா, சசிகலாவுக்கு பிறகு எடப்பாடி, சசிகலாவுக்கு முன்னால் O P S, M G R, Jayalalithaa, O P S, Sasikala, Edappadi AIADMK தலைவர்களாக இருந்தவங்கன்னு இந்த அஞ்சு பேரை சொன்னேன். யார் தலைவராக இருக்காங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக தான் அவர் இருந்திருக்கார். அவங்கள மீறி அவர் போனதே கிடையாது. ஒரே ஒரு தடவை ஜானகி அம்மாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் அந்த ஒரு ஆண்டு சண்டை வந்தப்போ ஜெயலலிதா கிட்ட இருந்தார்.
சன்
ஸோ அவர் முதன்முறையாக தலைமைக்கு எதிராக குரல் எழுப்புறார். அவரோட இயல்புக்கே அது பொருந்தாதது. போர்க்கொடி தூக்கி கலக குரல் எழுப்பி அரசியல் செய்தவர் அல்ல sengottaiyan.
sengottaiyan.
அவர் இன்னைக்கு போறாருன்றது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஒருவேளை செங்கோட்டையனை நீக்கினா அது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும், மற்றவங்களை நீக்கினதை விட அது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும்ன்ற எண்ணம் கூட இபிஎஸோட இந்த மௌனத்துக்கு காரணமாக இருக்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வி அதிமுக ஒருங்கிணைமான்னு கேட்குறீங்க. வாய்ப்பு குறைவுன்னு தான் எனக்கு தோணுது.
இவர்களெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், அப்படிதான் எடுத்து.
அப்படித்தான் எனக்கு தோணுது. ஏன்னா அமித்ஷா அவர்கள் அதிமுகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரும்போது அன்னைக்கு ஒரு நாள் பூரா ஏப்ரல் பதினொன்று இந்த ஆண்டு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் காலையில் பத்து மணிக்கு ப்ரெஸ் மீட்டுனாங்க, நமக்கெல்லாம் தெரியும். அப்புறம் பதினொன்று மணினாங்க, அப்புறம் பன்னெண்டு மணினாங்க, பன்னெண்டரை மணினாங்க, ஒரு மணினாங்க, மூன்றரை மணினாங்க, கடைசியில் அஞ்சரை மணிக்கு தான் கொடுத்தாங்க. எட்டு மணி நேரம் தாமதத்துக்கு காரணம் அதிமுக உள் விவகாரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு அமித்ஷாவுக்கு எடப்பாடி போட்ட அந்த ஒரு கண்டிஷன் மட்டும்தான். அது ஆரம்பத்தில் ஏற்க மறுத்த அமித்ஷா பிறகு நேரம் செல்ல செல்ல அதை ஒப்புக்கொண்டு விட்டார் அப்படின்றாங்க. அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா உறுதிப்படுத்திய பொழுது அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பக்கத்தில் உக்காந்துருந்த அண்ணாமலை பேசினார், ஆனால் எடப்பாடி பேசவே இல்லை. எடப்பாடி தலைமையில் தான் என்டிஏ அரசு அமையும்லாம் அமித்ஷா சொன்னார். அப்போ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்ன கேட்கப்பட்டதுன்னா, அதிமுகவை ஒருங்கிணைக்க நீங்கள் முயற்சி எடுப்பீர்களான்னு அமித்ஷாவை பற்றி கேட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, எந்த கட்சியின் உள்விவகாரத்திலும் நாங்கள் தலையிடுவது இல்லைன்னாரு.
நாங்கள்
ஆக்சுவலாக ப ப உண்மை என்னன்னா, எல்லா கட்சியும் உள்விவகாரத்திலையும் அவங்க நாங்கள் தலையிடுறோம்னு அவர் சொல்லியிருக்கணும். பதில் எதிர்மறையாக இருந்திருக்கணும். எனவே அமித்ஷா சொல்லாட்டி நம்ம புரிஞ்சுக்கிறது எதிர்மறையாக தான் புரிஞ்சுக்கணும். எந்த கட்சியின் உள்விவகாரத்திலும் நீங்கள் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க பாடுபடுவீர்களா, முயற்சிப்பீங்களான்ற கேள்விக்கு அவர் சொன்ன பதில் எந்த கட்சியின் உள்விவகாரத்திலும் நாங்கள் தலையிடுவதில்லைன்னு. உண்மையான பதில் என்னன்னா, எல்லா கட்சி உள்விவகாரத்திலும் நாங்கள் தலையிடுவோன்றது தான். ஆனால் இவங்க அந்த அஷூரன்ஸை கொடுத்து தான் எடப்பாடியை கூட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு பின்பிரிக்ஸ் கொடுத்தாங்க, கூட்டணி ஆட்சின்னாங்க, எல்லாம் பேசினாங்க. அதுக்கு பிறகு இப்போ நயினார் நாகேந்திரன்லாம் எடப்பாடி தலைமையில் தான்றாங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் அதை ஒத்துக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து இப்போ இந்த விவகாரத்தில் பிஜேபி தலையிடுவதற்கு வாய்ப்பு எனக்கு என்னமோ குறைவுன்னு தோணுது. ஏன்னா எடப்பாடி ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கார், நான் ஓபிஎஸ்ஸை சசிகலாவை டிடிவியை சேர்க்க மாட்டேன், அதில் தெளிவாக இருக்கார். அதில் அவரை மாற்றத்தை கொண்டு வரணும்னா பிஜேபி அவரை நகர்த்தணும். எடப்பாடியை நகர்த்திட்டு வேற ஒருத்தரை அதிமுக தலைவராக கொண்டு வரணும்.
ரீப்ளேஸ்
அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னதான் எடப்பாடியோட அணுகுமுறையில் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஓபிஎஸ் விவகாரத்தில் எடப்பாடி பிடிவாதமாக இருக்கிறார் என்று இன்று எடப்பாடியுடன் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் இல்லை, பல தலைவர்களே கருதுகிறார்கள். உதாரணத்துக்கு கே வேலும் வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் பேசும்போது எடப்பாடி வந்து விட்டு கொடுக்கணும் தான் பேசுகிறாங்க. ஆனால் வெளியில் அவங்க எடப்பாடியை வந்து காட்டி கொடுக்க மறுக்கிறார்கள், எடப்பாடிக்கு எதிராக கலக குரல் எழுப்ப மறுக்கிறார்கள். அதனால் வந்து எடப்பாடி இந்த பிரிஞ்சவங்களை ஒன்று சேர்க்கணும்னு ஒருவேளை பிஜேபி பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு இந்த பக்கம் தன்னுடைய பார்வையை திருப்பும் போது கருதுமையானால் கடுமையான எதிர்ப்பு எடப்பாடி தரப்புலேருந்து வரும். எடப்பாடி அப்போ நீங்கள் எடப்பாடியை நகர்த்தணும், அது பெரிய சிக்கல் அது உங்களுக்கு. ஏன்னா எடப்பாடி வந்து உறுதியாக பிஜேபியோட அலையன்ஸ்க்கு போயிட்டார், திமுகவை வீழ்த்துறதுக்கு எந்த எல்லைக்கும் போக தயாருன்னு தி பிஜேபிக்கு அவர் உணர்த்திட்டார். எடப்பாடி கையில் தான் இன்றைக்கி கட்சி இருக்குது, பிடிக்குதோ பிடிக்கலையோ. எடப்பாடியை எதிர்த்து கலகம் பண்ணி செங்கோட்டையன் மட்டும்தான் இப்போ வந்திருக்காரு, வேற யாருமே வரல நீங்கள் பார்த்தீங்கன்னா. அப்போ கட்சி எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ எடப்பாடியை தூக்கிறதுக்கோ மாத்துறதுக்கோ பிஜேபி முயற்சி பண்ணாது.
இல்லை, அது பண்ணாலும் வேஸ்ட்டு.
அதனால அதனால
அது பண்ணாலும் எப்படி சார் பண்ணாலும் இப்போ ஒருவேளை எடப்பாடியை ரீப்ளேஸ் பண்ணி இன்னொருத்தரை வச்சா மக்கள் ஏற்றுக்க
இன்னும் மோசமாக போயிடும். எடப்பாடியை ஒருவேளை பிஜேபி ப்ரெஷர் பண்ணி நகர்த்துச்சுன்னா அது இன்னும் திமுக பிஜேபி கட்டப்பேராயிடும், அதை அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் கேள்வி நீங்கள் அஞ்சு நிமிஷத்து மேலே கேட்டது அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கா, அதானே உங்கள் கேள்வி.
ஆமாம்.
நேற்றைக்கு தேவர் நினைவிடத்தில் தினகர் டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன், ஓபிஎஸ்லாம் சந்தித்த பிறகு நீங்கள் கேட்குற கேள்வி அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கான்னு. என்னுடைய பதில் நந்தா, வாய்ப்பு மிக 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 குறைவு.
இப்போ அதை இன்னொன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, தென் மாநிலத்தில் அப்படின்னு தென் மாவட்டங்களில் அதிமுக தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இழக்கிறது அப்படிங்கிற ஒரு கோணத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க.
அது உண்மைங்க, கண்டிப்பாக ஒரு சேதாரம் இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் எடப்பாடிக்கு இந்த பிரிந்தவர்கள் ttv dhinakaran, ops, sasikala இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு செயல்பட போகிறாங்க. லாஸ்ட் எலெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிடிவி தனியாக போனார், ஓபிஎஸ் தனியாக போனார். இந்த தடவை அது கிடையாது. இந்த தடவை அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் போக போகிறாங்க. முக்குலத்தோர் வாக்குகள் தென் மாவட்டங்களில் ஒரு முப்பது தொகுதின்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் நான் சொல்கிறேன்.
முப்பது தொகுதியில் வந்து இருபது தொகுதினே வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொன்னது இருபதுலேருந்து முப்பது, கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்டில் இருபது தொகுதின்னு வச்சா கூட அது கண்டிப்பாக எடப்பாடிக்கு பாதிப்பு. ஏன்னா இவர்களுடைய நோக்கம் இவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆகிறது கிடையாது, எடப்பாடி சிஎம் ஆகிறத தடுக்கிறது. அது எந்த எல்லைக்கு அவங்க போவாங்க. இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் கூட இவர்களுக்கு கவலை கிடையாது, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ இவர்களால் நிச்சயமாக, ஏங்க அடுத்த எலெக்ஷன் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டில் தோக்கிறது ஜெயிக்கிறது நடக்க போகுது. வெரி க்ளோஸ் கண்டெஸ்ட் எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன். அப்போ இந்த நான் இந்த இவர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவது முக்குலத்தோர் வாக்குகள், ஏன்னா ஜாதி தான் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் ரோல் ப்ளே பண்ண போகுது. அப்போ அந்த முக்குலத்தோர் வாக்குகளை குறி வச்சு தென் மாவட்டங்களில் இவர்கள் அக்ரெசிவாக ஒர்க் பண்ணுறாங்கன்னா, நான் சொல்கிறேங்க, ஒரு அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு முப்பது தொகுதி, குறைஞ்சபட்சம் இருபது தொகுதின்னு வச்சுக்கோங்க. ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டில் கூட எடப்பாடி அதிமுகவோட வெற்றி வாய்ப்புகளை இவர்களால் தீர்மானிக்க முடியும், சிதைக்க முடியும். அப்போ நிச்சயமாக பாதிப்பு வந்து அதிமுகவுக்கு, எடப்பாடிக்கு தான். என்டிஏ இருந்துன்னா என்டிஏக்கு தான் பாதிப்பு, அதில் சந்தேகமே வேணாம்.
இப்போ இவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது தான் அதிமுகவுக்கு ஒரு பலம்னு நம்ம சொன்னாலும், இப்போ அதிமுகவில் இருந்த ஒருவர் திமுக தான் அடுத்த வரக்கூடிய தேர்தலையும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்வதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதான் அதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம் அவங்க நோக்கம் என்னன்னு.
ஏன்னா ஓபிஎஸ் வந்து இதை ஆ
ஒரு அதிமுக காரன் வாயிலேருந்து கணிப்பாக கூட அது வராது, என் வாயிலேருந்து வரலாம், உங்கள் வாயிலேருந்து வரலாம். ஒரு அதிமுக காரன் வாயிலேருந்து ஓட்டு பிரிஞ்சிருக்குது சேர்ந்துருக்குது இந்த கதையெல்லாம் நீ விடாத, அடுத்த தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும்னு ஒரு அதிமுக காரன் வாயிலேருந்து வரவே வராது. விருப்பமாகவும் வராது, கணிப்பாகவும் வராது. இது என் கணிப்பு விருப்பம் இல்லைன்னு கூட ஒரு கதை அளக்க முடியும். இது எப்போ வரும்னா எடப்பாடி மேலே இருக்கக்கூடிய தனிப்பட்ட கோபம், காழ்ப்புணர்ச்சி. திமுக பக்கம் அவர் மொத்தமாக நகர்ந்துட்டார் ஓபிஎஸ். முதலமைச்சர் ஸ்டாலினை அவருடைய அண்ணன் இறந்தப்போ போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்த ஓபிஎஸ் துக்கம் விசாரிச்சது தப்பு கிடையாது, அது ஒரு நல்ல கல்ச்சர், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்ன பண்ணார்? முதலமைச்சர் வீட்டு வாசல்லே நின்றுக்கிட்டு அவர் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னார்? நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லைன்னாரு. இது எவ்வளோ பெரிய வார்த்தை.
ஆனால் அது ஓபிஎஸ் மாதிரியான ஆட்கள் இப்போ அதிமுகவில் எங்கேயோ ஒரு கடைகோடியில் இருந்தால் அப்புறம் முதல் முதல்வராக இருந்திருக்கிறாரு.
அதைத்தான் கேட்குறேன் நந்தா, நந்தா நான் அதை தான் கேட்குறேன். நீ மூணு தடவை முதலமைச்சரான திமுகலேருந்து ஆயிருப்பியா? மந்திரியாக கூட ஆயிருக்க மாட்டேன். அப்போ மூணு தடவை உன்னை முதலமைச்சர் ஆக்கின இயக்கம் அதிமுக. அந்த கட்சியோட அடிப்படையே ஆன்டி டிஎம்கே. நீ ஸ்டாலின் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு அடுத்த எலெக்ஷனில் வந்து திமுகவுக்கு தான் வாய்ப்பு அதிகம், நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லை, அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம், இதெல்லாம் என்ன பேச்சு?
நடக்கலாம்.
அப்போ நீ திமுக பக்கம் போயிட்டீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். சராசரி அதிமுக தொண்டன் இவர்களை தூக்கி எறிவான்.
அதனால தான் எடப்பாடி சரியா தூரமாகவே இவர்களெல்லாம் துரோகிகள் அப்படின்னு வச்சு இருக்கிறாரா?
அதெல்லாம் கரெக்டு தான், துரோகி தான் அப்படின்னு அவர் சொல்கிறதுலாம் அவருடைய பாலிசிங்க, அவருடைய பாலிடிக்ஸ், அது அதில் யாரும் குறை காண முடியாது. That's a political commentary. நான் சொல்ல வருது என்னென்னா, இவங்க ஒரு இருபதுலேருந்து முப்பது தொகுதியில் ஓட்டை உடைப்பாங்க, அவங்க ஜெயிக்க முடியாதுங்க. ஆனால் எடப்பாடியுடைய வெற்றி அவங்களால கண்டிப்பாக கேள்விக்குறியுள்ளாக்க கேள்விக்கு ஆளாக்க முடியும். போகிற போக்க பார்க்கும்பொழுது பிஜேபியோட கவனம் பார்லிமெண்ட் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு சரியாக இன்றைக்கி பதினஞ்சாவது நாள், அடுத்த வெள்ளிக்கு அடுத்த வெள்ளி பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ், அதுக்கு பிறகு பிஜேபியோட கவனம் இந்த பக்கம் திரும்பும்.
திரும்பினாலும் இப்போ இவங்களால் நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, உங்களோட கேள்விக்கான நேரடி பதில், உங்கள் கேள்வி வந்து அதிமுக மீண்டும் ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கா, இதான் உங்கள் கேள்வி.
ம்.
ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வாய்ப்பு இருக்கான்னு நீங்கள் என்ன கேட்குறீங்க. பதில் வந்து வாய்ப்பு குறைவு,
குறைவு அல்லது இல்லைன்னே எடுத்துக்கலாம்.
கிட்டத்தட்ட இல்லை. இதுக்கு மேலே அது ஒட்டாது, அதில் எனக்கு நல்லா தெரியுது. ஒட்டணும்னா ஒன்றே ஒன்று தான், எடப்பாடி நகர்த்திட்டு வேற யாராவது கொண்டு வரணும். அது இதை விட பெரிய பாவம்.
அது
இது பிஜேபி அதை செய்ய முடியாது. இன்றைக்கி ஆயிரம் இருந்தாலும் அவங்களுக்கு சேஃப் பட்டி ஏடிஎம்கே தான். அதற்கு வாய்ப்பு வந்து ஆல்மோஸ்ட் நில். எடப்பாடி நகர்த்துறதுக்கெல்லாம் வாய் வாய்ப்பு கம்ப்ளீட்டாக குறைவு. ஏன்னா அவர் ஓப்பனாக பிஜேபி அலையன்ஸ்க்கு வந்துட்டார். அப்படி இருக்கும்போது அவரையும் அவங்க நகர்த்த போகிறாங்க. இது ஏடிஎம்கேட உள்வகாரம், நாங்கள் தலையிட மாட்டோன்னுவாங்க. இதை எப்படி சமாளிக்க போகுது பிஜேபி அப்படின்றது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த மூவர் அணி நால்வர் அணி, இப்போ ஓபிஎஸ், டிடிவி, sengottaiyan, sasikala எல்லாம் சேர்ந்து நால்வர் அணின்னு இதை வச்சுக்கிட்டா இவங்க உடைக்கிற ஓட்டு வந்து திமுகவுக்கு லாபமாக போகும். திமுக மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக்கொள்ள உதவ உதவுவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசம். அப்படின்னா அது பிஜேபி கவலைப்பட வேண்டிய விஷயம். பிஜேபி இதை கவுண்டர் பண்ண என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்குன்றது நமக்கு தெரியல.
மேபி தெரியல சார். அதிமுகலேருந்து பிரிஞ்சாங்க, பாஜக தலைமையில் ஒன்று சேரலாம், எப்படி வேணால் நடக்கலாம். ஏன்னா அவங்க என்டிஏ அலையன்ஸில் இருப்பாங்க, அதாவது பாஜக கூட கூட்டணி இருப்பாங்க, அதிமுகவில் இல்லாமல் அப்படி வரலாம்.
அதான் அப்படி ஒரு பாசிபிலிட்டியை பேசுகிறாங்கன்றாங்க. அதாவது வந்து நீங்கள் ஏடிஎம்கேட டைரக்ட் உறவு வேணாம், நீங்கள் என்டிஎல் இருங்க, அவங்களும் என்டிஎல் இருக்கட்டும், கூட்டணி வச்சுப்போங்க. ஒரு அஞ்சு தொகுதியை உங்களுக்கு நாங்கள் விட்டு கொடுக்க சொல்கிறோம். அந்த அஞ்சு தொகுதியில் அவங்க பிரச்சாரத்துக்கு வர மாட்டாங்க, நீங்களே பிரச்சாரத்துக்கு போங்க. அவங்க தொகுதியில் நீங்கள் போகாதீங்க, அவங்கள பற்றி எதுவும் பேசாதீங்க, அவங்களும் பேச மாட்டாங்க. இப்படிலாம் பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் எடப்பாடி அதுக்கு கூட என்டிஏக்குள்ளே அவங்க வரதையே ஒத்துக்க மாட்டேன்றாருன்றாங்க. அப்போ சிக்கல் தான். அப்போ பிஜேபி ஒரு முடிவு எடுத்தாகணும்.
நிச்சயமாக அது இரு நேரத்தில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் நம்புவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.